வணக்கம் மக்களே, நான் உங்க CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் மட்டும் ஓடினா ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் புது வண்டி வாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஸோ உங்களுக்கு ஷோரூம் ப்ரைஸை விட ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கம்மியாகவே கிடைக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, பியூர் பெட்ரோலு. உங்களுக்கு வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஸோ என்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே புதுசாக இருக்குங்க. வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர். ஸோ இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடினால வண்டி பார்த்தீங்கன்னா அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் தான் இருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு எந்த ஊராக இருந்தாலும் சரி இந்த வண்டிக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. பெட்ரோல் வண்டி உங்களுக்கு பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. ஸோ டயர்ஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் நாலுமே பிராண்ட் நியூ கண்டிஷன் தான். அடுத்து ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு ஷோரூம் கண்டிஷன் தான். எக்ஸ்டீரியரில் ஒரு சின்ன ஸ்கிராச் மார்க் கூட கிடையாது. இன்டீரியர் அவ்வளோ க்ளீனாக இருக்குது. சீட் கவர்ஸ் வந்து ஸோ இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளீனாக இருக்கும். என்ஜின் உங்களுக்கு அதை விட சூப்பராக இருக்குது. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங் திருப்பத்தூர்ல இருக்கு. திருப்பத்தூர்ல இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா, ஸோ இது பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம், நம்ம ஊத்தங்கரை கிருஷ்ணகிரி பக்கத்தில் இருக்க திருப்பத்தூர் மாவட்டம். திருப்பத்தூர்ல பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் டு தருமபுரி மெயின் ரோட்ல கரெக்டாக திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கும். நீங்கள் அப்படியே தருமபுரி வந்துகிட்டே இருந்தீங்கன்னா, தருமபுரி ரோட்ல வந்துகிட்டே இருந்தீங்கன்னா, அந்த தருமபுரி ரோட்ல வந்துட்டு இருந்தீங்கன்னா அந்த ரயில்வே மேம்பாலம் ஒன்று இருக்கும். அந்த மேம்பாலம் ஏறி இறங்கணும்னு கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குது. ஸோ வாங்க வண்டியோட ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாம். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், அதேமாதிரி வண்டியோட பேனட் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ வண்டியோட ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை பாருங்கள். வண்டியோட ரேட் என்ன, வண்டிக்கு நீங்கள் எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டணும், எல்லா டீட்டெயிலுமே கம்ப்ளீட்டாக சொல்லியிருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. ஸோ வாங்க வண்டியோட ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாம். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். டிஎன் இருபத்தி எட்டு B H six five one three, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஸோ எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாருங்கள், ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி தான் இது. அந்தளவு உங்களுக்கு லைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் மார்க் கூட கிடையாது. ஃப்ரண்ட்ல டயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு பிராண்ட் நியூ புதுசாங்க. அடுத்து ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் பொறுத்த வண்டியோட இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், ரெண்டு ஏர் பேக் இருக்குது. சீட் கவர் சூப்பராக இருக்குங்க. ஒரு சூப்பரான சீட் கவர் கருப்பு கலரில் போட்டிருக்காங்க. ஃபைவ் ஸ்பீடு உங்களுக்கு மேனுவல் கியர் பாக்ஸ் வரும். ரிவர்ஸ் கியர் சேர்த்து ஆறு கியர் வரும். ஸோ ஏசி எல்லாம் பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடின வண்டி. ஸோ வண்டியில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாது. இது வரைக்கும் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு. இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. பேக் டயருமே பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. ஸோ பெட்ரோல் வண்டி பதினெட்டு கிலோமீட்டர் உங்களுக்கு குறையாம மைலேஜ் கிடைக்கும். ஸோ இன்டீரியர் பாருங்கள், பின்னாடி ஒரு மூணு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். சீட் கவருமே சூப்பராக இருக்குங்க, ஒரு நல்ல சீட் கவர். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம பூட் பார்க்கலாம். டிஎன் இருபத்தெட்டு வண்டி குவாலிட்டியாக இருக்குது. ஸோ ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே வந்துடும். பூட் பாருங்கள், நல்ல பெரிய பூட்டு. ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டு ஸ்டெப்னிங்க, புதுசாக இருக்குது. நீங்கள் ஒரு புது வண்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான சாய்ஸ் தான் Maruti Suzuki Swift, black and white. So tyres எல்லாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாலுமே பிராண்ட் நியூ கண்டிஷன் தான். இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்குங்க, ஒரு தெளிவான இன்டீரியர். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு தொண்ணூறு சதவீத லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. உங்கள் சிவில் பக்காவாக இருந்தால் தொண்ணூத்தஞ்சு சதவீத லோன் வசதி பண்ணலாம். ஸோ வண்டியோட கீ பாருங்கள், டிரைவர் கேபின் பார்க்கலாம். நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், டூயல் ஏர் பேக்கு. வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு வண்டி உங்களுக்கு. இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். வேறு லெவல் இன்டீரியருங்க, என்ன மாதிரி ஒரு இன்டீரியர் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இவ்வளோ ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. வீடியோ கடைசி வர பாருங்கள், கடைசியில் வண்டியோட ரேட்டு எவ்வளோ கெட்டன்னு எல்லாமே சொல்லியிருக்கேன். இன்ஜின் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடின வண்டி. Five speed manual gear box. Sir power window A C on பண்ணுங்க. ஸோ ஏசி பாருங்க, சும்மா குளு குளுன்னு இருக்கு. பவர் விண்டோ ஆன் பண்ணுறேன் sir. Power power window on பண்ணுங்க. வாங்க உங்களுக்கு என்ஜின் காட்டுறேன். என்ஜின் பாருங்க, சும்மா புது என்ஜினுங்க. மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் புது வண்டி வாங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி பக்காவான வண்டி. ஸோ அப்படியே ஷோரூம் கண்டிஷன் தான் உங்களுக்கு, நீங்கள் பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. வண்டி அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. ஸோ ஒரு புது என்ஜினு. என்ஜினில் சுத்தமாக நாய்ஸே இல்லைங்க, அப்படியே புது என்ஜின் தான்.
இந்த வண்டியோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். இந்த இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் அந்த வண்டிக்கு ஏழு லட்சம் வரைக்கும் லோன் வசதியே பண்ணலாங்க. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டீங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க.